ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Good Bad Ugly படத்தில் யூஸ் பண்ண ரெட்ரோ சாங்குக்கெல்லாம் நாங்கள் ஆல்ரெடி என்ஓசி வாங்கியாச்சு ஆடியோ நிறுவனத்துக்கிட்ட. இதில் தேவையில்லாமல் கேஸ் போடுறதுன்றது மிகப்பெரிய பொய் வழக்கு அப்படின்னு நேற்று Good Bad Ugly படத்தோட ப்ரொடியூசர் ஷேர் பண்ணியிருந்தாரு. அந்த Good Bad Ugly படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர். அதுக்கு நேற்று சென்னையில் thanks giving event நடந்தது. அதில் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அப்போ Good Bad Ugly படத்தோட ப்ரொடியூசர் அவர் விஷயங்களை ஷேர் பண்ணும்போது இப்போ ரீசெண்டாக படத்து மேலே கேஸ் போட்டுருக்காங்க. ஆனால் இது பொய் வழக்கு. நாங்கள் இந்த படத்தை எடுக்கும்பொழுது இந்த படத்துக்கு தேவையான ரெட்ரோ சாங்குக்கான என்ஓசி எல்லாம் அஃபிஷியலாகவே நாங்கள் வாங்கிட்டோம் அந்த ஆடியோ நிறுவனத்துக்கிட்ட. அதுக்கான டாக்குமெண்ட்டையும் நாங்கள் இப்போ சப்மிட் பண்ணுறோம். இதில் எங்கள் மேலே எந்த தப்பும் இல்லை, நாங்கள் ப்ராப்பராக தான் ஒர்க் பண்ணுறோம். இதில் பொய் வழக்கு ஏன் தேவையில்லாமல் வருது எங்களுக்கு தெரியல அப்படின்ற மாதிரி ஷேர் பண்ணியிருந்தாரு. இந்த பிரச்சனை உருவாக காரணம் இப்போ ரீசெண்டாக நம்ம Good Bad Ugly படத்தில் ஒத்த ரூபா தார அண்டு நான் தான் சகலகல வல்லவன் அப்படின்ற பாட்டை ரெட்ரோ சாங்காக யூஸ் பண்ணியிருந்தாங்க. அண்டு இது ரெண்டுமே இளையராஜா இசையமைத்த பாடல்கள். அதனால இளையராஜா அவர்கள் 2 டேஸ் முன்னாடி Good Bad Ugly படத்தில் என் பாடல்களை அனுமதியின்றி யூஸ் பண்ணியிருக்காங்க, இதுக்காக நான் கேஸ் போடுறேன், 5 கோடி நஷ்ட ஈடு கேட்டு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதை நீங்கள் சீக்கிரமே 7 நாளுக்குள்ள டெல் பண்ணும் அந்த படத்துலேருந்து அப்படின்ற மாதிரி கோரிக்கை வச்சாரு. ஆனால் அஃபிஷியலாக என்ஓசி வாங்கி தான் இந்த படத்தில் யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ ரீசெண்ட் டைம்ல இளையராஜா அவர்கள் இப்படி தான் நிறைய படத்து மேலே கேஸ் போடுறாரு. இதனால சோசியல் மீடியால இளையராஜாவை பயங்கரமாக விமர்சிச்சுட்டு வராங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அஃபிஷியலாகவே ப்ரொடியூசர் சொல்லிட்டாரு என்ஓசிலாம் வாங்கியாச்சு அப்படின்னு. இதுக்கு சீக்கிரமே இளையராஜா தரப்புலேருந்து அந்த கேஸை வாபஸ் வாங்கணும், இல்லைன்னா மன்னிப்பு கேட்கணும் அப்படின்றது ஏகே ஃபேன்ஸோட மிகப்பெரிய கோரிக்கை. அதை பற்றி உங்க ஒப்பீனியனை நம்ம காமெண்ட் கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.